ஆ சார் வணக்கம் சார். அகைன் தோனி கேப்டனா வந்திருக்கிறாரு.
வணக்கம்.
ருத்ராஜ் ரூல்ட் அவுட் ஆயிருக்கிறாரு இன்ஜுரி காரணமா. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டீவன் பிளமிங் வந்து செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு.
ஓகே,
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன sir?
it's welcoming thing தான் என்னை பொறுத்தவரைக்கும். என்ன இப்போ தோனிக்கு வந்து இது சேப்பாக் வந்து ஒரு ஃபோர்ட்ரஸ் சார்.
ஓகே.
அவருக்கு வந்து இன்னும் பெட்டரா ஸ்பின்னர்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது கண்டிப்பா தெரியும். இதே ஸ்பின்னர்ஸை வச்சு எப்படி செவன் டு டுவெல் ஓவர்ஸ்ல அட்டாக் பண்றது, இந்த ஃபோர்டீன்த் லெவன் சிக்ஸ்டீன்த் எப்படி சுவிச் ஆன் பண்றது எல்லாம் பண்ணுவாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பதிரானா இருக்காரு. அப்புறம் வந்து ஒரு பவர் பிளேல இவங்க ட்ரை பண்ணவே இல்லை. மேபி பால் கிரிப் ஆகாது அது மாதிரி நினைக்கலாம். பட் செவன் டு டுவெல் our use பண்ணலாம்.
ஓகே.
லாஸ்ட் மேட்ச் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் ஓவர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பை the time பார்த்தீங்கன்னா அந்த பேட்ஸ்மேன் செட் ஆயிடுறாரு. வந்த உடனே ஒரு ஓவரில் மூணு சிக்ஸ் அடிக்கிறார், ஒரு new batter from Punjab. So இதெல்லாம் வந்து தோனி ஃபோர்ஸி பண்ணி he can do some alterations and make wonders.
ம் ம்.
So இதுதான் வந்து நம்ம சேப்பாக் ஃபேன்ஸ் வந்து ஆஹ், எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம். Let see what happens.
Ah sir, இப்போ வந்து ருத்ராஜ் ரூல்ட் அவுட் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடியே ஆயுஷ் மாத்ரே அப்படின்னு சொல்லி ஒரு மும்பைல இருந்து ஒரு பிளேயரை கூட்டு வந்து ட்ரையல்ஸ்க்காக இங்க செக் பண்ணாங்க. இது ரெண்டுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கிற மாதிரியான வ- பேச்சுகள் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு சார்.
Okay,
அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்ல இல்ல சார், அது சார் இவரும் பெட்டர் பிளேயர் தான். ருத்ராஜ் வந்து என்ன ரீசனுக்காக அவர் வந்து ஒன் டவுன் இறங்குறாரு என்னன்னே தெரியல. Is a pure time of the ball. என்னோட ஒப்பீனியன் அதுதான். அவர் வந்து ஓப்பன் பண்றது தான் கரெக்ட். என்ன ரீசனுக்காக அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி இல்லை அவரோட சாய்ஸா என்னன்னு தெரியல, ஒரு ஒன் டவுன் இறங்குறாங்க. பட் ருத்ராஜ் வந்து இவங்க வந்து அவாய்ட் பண்ற மாதிரி கண்டிப்பா இருக்காரு sir. Yes, played many matches, win பண்ணியிருக்காரு. பட் சேசிங்ல அவரோட பொட்டன்ஷியல் இன்னும் வெளியில வரல. மேபி ஒர்க் அவுட் பண்ணணும். பட் அந்த ரீசன் கிடையாது. இந்த பிளேயரை ரீப்ளேஸ் பண்ணணுன்றது கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை.
சார் இன்னொரு கேள்வி, தொடர் தோல்விகள் அப்படிங்கிறதுமே வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை வந்து சிஎஸ்கே மேல வச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு கேப்டன்ஷிப் மாற்றம்ங்கிறது சென்னை அணிக்கு எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பா. என்ன அப்படின்னா தோனியோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து sir, is the most experienced captain இந்த ஐபிஎல் லீக்லேயே சார். ஸோ இப்போ வந்து இந்த சேஞ்ச் எல்லாரும் எதிர்பார்க்கறது தான். கண்டிப்பா இந்த மேட்ச் இந்த டிஃபரன்ஸ் கண்டிப்பா தெரியும் நமக்கு. இன்னொன்று என்ன, இவங்களுக்கு இந்த சேப்பாக்கோட ஓன் பிச் ஹோம் பிச்சோட அட்வான்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேபி நாளைக்கு தெரியும் சார்.
சார் எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. இது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜடேஜா அவரை வந்து யூஸ் பண்ணி பார்த்தோம், ஒரு கேப்டன் மெட்டீரியலா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணாங்க.
சார் சொல்லுங்க.
பட் ஆனா அது வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் சீசன் பாதியிலேயே வந்து தோனி கிட்ட அகைன் கேப்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஆஹ் ஜடேஜாக்கும் சிஎஸ்கே சிஎஸ்கேக்குமான ஒரு பேட்டில் மாதிரி இருந்துச்சு. அதாவது ஒரு நிறைய மனஸ்தாபங்கள் இருந்துச்சு. ஆஹ் இடையில தோனினாலதான் திரும்ப உள்ள வந்தாருங்கிற மாதிரியான நிறைய பேச்சுகளும் இருந்துச்சு.
புரியுது புரியுது சார்.
அதே மாதிரி இப்போ ருத்ராஜையும் ஒரு ஃபீ அதாவது ஒரு இன்ஜுரி காரணமா வெளியே போறாருன்னு சொன்னாலும் தொடர் தோல்விகள்னு ஒரு பெரிய விஷயம் இருக்கு சார் இதுல.
வேற ப்ரெஷர் இருக்கு சார். சார் I
இது வந்து எப்படி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அணுக போறாங்க, இல்ல ருத்ராஜுக்குமான சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஒரு நெருக்கம்ங்கிறது எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமா, இல்லை இல்லை இது பாதிக்கப்படும் சார். இது ருத்ராஜ்னு இல்லை சார், ஃபார் that matter நம்ம எந்த எந்த பிளேயராக இருந்தாலும் தோனியோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு மேட்ச் பண்ற பிளேயர்ஸ் சிஎஸ்கேல கிடையாது சார். சிஎஸ்கேல இப்போ இப்போ தோனிக்கு அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்க? யாருமே கிடையாது. பிராவோ இருந்தா ரொம்ப முதல்ல ஏதோ ஒரு சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. இன்னொன்று, நீங்க எந்த கேப்டனாக இருந்தாலும் எந்த பிளேயராக இருந்தாலும் தோனியை சைடில் வச்சுக்கிட்டு அவரை தாண்டி இவங்களால லீட் பண்ண முடியாது சார். ஸோ இது வந்து ஒரு மேஜர் ஃபேக்டர்.
ஓகே
நீங்க ஜடேஜா வந்தாலும் சரி, எதை வந்து அவர் ட்ரை பண்ணாலும் தோனி இருந்தால் இது பண்ணியிருப்பாரு, தோனி இருந்தால் இது பண்ணியிருப்பாருன்ற ஒரு அவங்க வந்து ஃப்ரீ ஹேண்டடாக ஒர்க் அவுட் பண்ணவே முடியாது. அந்த ஒரு ப்ரெஷர் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்டார் லெவல் இந்தியன் கேப்டன் ஒரு ட்ராஃபிஸ் வின் பண்ணி கொடுத்தவர் முன்னாடி நம்ம எப்படி லீட் பண்ண போறோம்? இப்போ ஒரு டான்ஸ் மாஸ்டர் இருக்காரு, நான் குரு முன்னாடி ஆடுறதுலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து அந்த இன்ஹிபிஷன் இருந்துகிட்டே இருக்கு சார். எல்லாரையும் யூஸ் பண்ண முடியுமா, நம்ம பர்ஃபார்ம் பண்ண முடியுமா, மக்கள் என்ன சொல்லுவாங்கன்ற ஒரு பயமும் இருக்கும், நம்மளால எப்படி இதை ஃபேஸ் பண்ண முடியுன்றதும் இருக்குல்ல. ஸோ நீங்க எந்த பிளேயர் இருந்தாலும் தோனியை வச்சுக்கிட்டு, தோனி வந்து ஒரு டாலிஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் வந்து is எபிட்டம் ப்ரூவ் பண்ணிட்டார் ஆல்ரெடி. அவருக்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு கேப்டனையும் வச்சுக்கிட்டு நீங்க பண்றது கஷ்டம் தான்.
சார், இப்போ ருத்ராஜோட இடங்கிறது வந்து ஒன் டு ஒன் அப்படி என்ன வேணாலும் நம்ம பேசலாம். ஓப்பனிங் வந்திருக்கலாம், ஒன் டு ஒன் வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசலாம்.
ஓகே
ஆனா அவர் வந்து ரொம்ப முக்கியமான பிளேயர் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும்.
ஓகே
அவர் ஆரஞ்சு கேப் வின் பண்ண சீசன் வந்து நம்ம கப்பே அடிச்சோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அவரால் அவர் அவரால் என்ன பண்ண முடியும், அவரோட பொட்டன்ஷியல் என்னங்கிறத நிறையவே காமிச்சிருக்காரு. அவர் இல்லாத இடத்த சிஎஸ்கேல யார் ஃபில்அப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
ஓகே
இந்த இதை வந்து எந்த அளவுக்கு சார்ட் அவுட் பண்ண சிஎஸ்கே முயற்சிப்பாங்க, வர்ற மேட்சஸ்க்கும் என்ன பண்ணணும், அவங்க பிளே ஆஃப் வரணும்னா என்ன பண்ணணும்?
ஓகே இல்ல சார், இது வந்து என்னோட ஒப்பீனியன், இப்போ இருக்கிற ஸ்குவாட்ல பெஸ்ட் பேட்டர்னா ருத்ராஜ் தான் சார். டைமிங்காக இருந்தாலும் சரி, he can என்ன சொல்ற கன்வெர்ட் ஈஸியா வந்து ஒரு பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அந்த டைம்ல வந்து ஈஸியாக சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஆள், ப்ளஸ் கேப்பை பியூரா ஃபில் பண்ற இப்போ இருக்கிற ஐபிஎல் ஐபிஎல் லீக்ல ருத்ராஜ் வந்து ஒரு நல்ல எஃபிஷியன்ட் பேட்டர் சார். அவருக்கு இந்த கேப்டன்சி ப்ரெஷர்னால மேபி பர்ஃபார்ம் பண்ண முடியல. இன்னொன்று இந்த சிக்ஸ் இயர்ஸாக நம்ம ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்கோர்ஸை சேஸ் பண்ண முடியல, சேசிங்ல இவரோட ஆவரேஜ் கம்மியா இருக்குன்ற ப்ரெஷர்லாம் இருக்கிறதுனால இதுதான் ரீசனா இருக்கும். ஏதாவது ஒரு இன்ஜுரியில தான் ரீசன் ரீசனா இருக்கும். பட் our performance தான் அவர் வெளியே வைக்க வாய்ப்பு இல்லை. பட் இந்த ஒரு two matches or three matches ஒரு கேப் அவர் கண்டிப்பா வேணும். இப்போ இந்த ரூல் அவுட் ஆன இந்த கேஸ்ல இவரை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இந்த ஸ்குவாட்ல சிஎஸ்கேல இல்லை.
Oh okay,
என்னோட ஒப்பீனியன் அதுதான் சார். இப்போ ஏன்னா எல்லாமே ரச்சின் ரவீந்திரா பர்ஃபார்ம் பண்ணல, கான்வே பர்ஃபார்ம் பண்ணல, இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் ஹிட்டர்ஸ்ன்னு சொல்ல போனா மற்ற இருக்கிற எந்த எந்த டீம்லுமே ஒரு மிடில் ஆர்டர் ஸ்ட்ராங்கும் கிடையாது. ஓப்பனிங்ல இருக்கிற அந்த டிஸ்ட்ரக்டிவான ஒரு பேட்ஸ்மேன் யாருமே இப்போ இல்லை. இது வந்து மேனேஜ்மெண்ட்டோட ஃபெயிலியரா தான் நான் என்னோட ஒப்பீனியன் இதுதான் sir. Sure.
thank you sir.